Hi students, welcome back to English Journey. ஆக்சுவலாக இந்த போர்டு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த போர்டு வந்து இத்தனோண்டு நம்ம எழுதின உடனே நம்ம வந்துட்டு அழிக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக. இப்போ இதுதான் அதோடைய டஸ்டரு. ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு இப்படின்னொன்னே அது பாருங்களேன், காந்தம் அப்படி போனால் அப்படி ஒட்டிக்குது. ஒன்றும் இல்லை, அப்படின்னோடனே சும்மா அப்படின்னோடனே பட்டர் டச் தான், டக்குன்னு அழகாக அழிக்குது. இதனுடைய பலன் வந்துட்டு நமக்கு ரொம்ப தெரியுது. இதனுடைய பலன் எப்போ தெரியல அப்படின்னா, இப்போ பாருங்க, இது டைரெக்டாக இருக்கனால தெரியுது பாருங்க. இதனுடைய அப்படியே நிற்குது பாருங்க. இதனுடைய பலன் எப்போ நமக்கு தெரியல அப்படின்னா, இதுக்கு மேலே இது வாங்கின புதுசில் கவர் பண்ணியிருக்காங்க. சரி, கொஞ்ச நாள் கவர் பண்ணியிருக்கு, டிரான்ஸ்பரண்ட்டாக கவர் பண்ணியிருந்தது, அது மேலேயே எழுதலாம், கொஞ்ச நாள் இது பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு எழுதி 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 கொஞ்ச நாள் சூப்பராக எழுதிச்சு. அப்புறம் இதை வச்சு அழிக்கவே முடியல. இதை நான் தள்ளி வச்சிட்டேன், இதில் வேஸ்ட்டுன்னு ஒரு துணி எடுத்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது எவ்வளோ பர்ஃபெக்ட், எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ அழகாக இதுக்குன்னே தயாரிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து சரியான ஒரு பொருள், இது சரியான சர்ஃபேஸு. இப்போ சூப்பராக அழிக்குது. நான் இத்தனை நேரம் அழித்தேன், சூப்பராக அழிச்சுது. இதுக்கு முன்னால் கொஞ்ச நாள் வாங்கின புதுசு கொஞ்ச நாளாக இதுக்கு மேலே பிளாஸ்டிக் பேப்பர் அப்படியே டைட்டாக கவர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவ்வளோ பாருங்கள், இங்கே கூட கொஞ்சம் இன்னும் இருக்குது அந்த பிளாஸ்டிக் கவர், அதை எடுக்கணும். ஸோ அது ஃபுல்லாக இருந்தப்போ அதைய எழுதிட்டு அழிக்கிறது ரொம்ப பாடாக இருந்தது. அப்போ இதுதான் எனக்கு பாரமாக ஃபீல் பண்ணினேன், இது சரியில்லைன்னு நான் நினச்சேன். ஆக்சுவலாக இந்த பொருள் தகுதியான பொருள். எப்போ இது தகுதியான, இந்த சர்ஃபேஸுக்கு தகுதியான பொருள். இதுக்கு மேலே கச கச கசன்னு அந்த பாலித்தீன் பிளாஸ்டிக் பேப்பர் கவர் பண்ணியிருந்தது இல்லையா, அதுக்கு மேலே எழுதின கிராமரு, எழுதின லெட்டர்ஸு, எழுதின சென்டென்ஸு எல்லாமே அழிக்கிறது ரொம்ப கடினமாக இருந்தது. ஏன்னா இந்த பிளெயின் சர்ஃபேஸ்க்கு மேலே எக்ஸ்ட்ரா இருந்த அந்த பிளாஸ்டிக் இது மேலே இருந்தது கவர். ஸோ எந்த ஒரு மனிதர்களும், எனக்கு என்ன தோணுதுன்னா, எந்த ஒரு மனிதர்களும் சரியான ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா டைரெக்டாக நம்ம பேசுகிறப்ப, ஃபேஸ் பண்ணுறப்ப ரொம்ப பட்டர் டச் மாதிரி நல்லா இருக்கும். இதுவே இதுக்கு முன்னாடி இருந்த கவர் பண்ணின இந்த போர்டு எப்படி அந்த மாதிரி மனசில் நல்ல விஷயத்த, நல்ல எண்ணங்களை புரியாத புரிதல் இல்லாத மனிதர்கள் வந்து நம்மளை பற்றி புரிதல் இல்லாத மனிதர்களக்கிட்ட நம்ம பேசுகிறப்ப, நம்மளை வந்து தப்பு தப்பாக நினைக்கிறப்ப தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது. அவங்களுக்கு இது வந்து ஒரு பாரமான விஷயமா இருக்கும். ஆக்சுவலாக இது அருமையான இந்த பொருள் எப்படி இந்த போர்டுக்கு சரியான போர்டுக்கு சரியான பொருளாக இருக்கோ, நல்ல மனிதர்களுக்கு நம்ம நல்ல மனிதர்களாக இருப்போம். நம்ம எப்போவுமே நல்ல மனிதர்கள். ஆனால் அழுக்கு, பொறாமை, குறுக்கு புத்தி, திமிரு இதெல்லாம் இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம சாதாரணமாக பேசினாலும் அவங்களுடைய டிசைன் வேறு வேறையாக கோணத்தில் நினச்சி நம்மளையும் காயப்படுத்துவாங்க. அதனால் நம்ம வந்துட்டு நல்லா சுமூகமாக ஸ்மூத்தாக இருக்கிறவங்கக்கிட்ட பேசலாம். இந்த கசமுச கசமுசன்னு இருக்கிற அந்த சர்ஃபேஸில் எழுதி கஷ்டப்பட்டுண்டு அந்த மாதிரி இடத்துல நம்ம போய்க்க வேண்டாம். புரிஞ்சுதா? பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.